வணக்கம் தமிழ் உறவுகளே, நாம் இந்த காணொளியில் கடலூர் மாவட்டம் புவனகிரி வட்டத்தில் உள்ள பரங்கிப்பேட்டை என்னும் ஊரில் உள்ள ஆதிமூலேஸ்வரர் கோயிலை பற்றி தான் பார்க்க உள்ளோம். நாம் இக்கோயிலை பற்றி அறியும் முன் இவ்வூர் பரங்கிப்பேட்டையை பற்றி சற்று பார்ப்போம். இவ்வூர் ஒரு காலத்தில் தெலுங்கர்களான நாயக்க மன்னர்கள் கட்டுப்பாட்டிலும் அடுத்து இஸ்லாமிய ஆட்சியாளர்கள் கட்டுப்பாட்டிலும் இருந்தது. அதன் பிறகு ஆயிரத்தி அறநூறு ஆண்டு காலகட்டத்தில் இவ்வூரில் போர்ச்சுகீசியர்கள் ஒரு துறைமுகத்தை கட்டினார்கள். அதன் பொருட்டு இப்பகுதிக்கு போர்த்துகீசிய மொழியில் போர்ட்டு நோவா என்று பெயர் வைத்தார்கள். அதன் பொருள் புதிய துறைமுகம் என்பதாகும். போர்த்துகீசியர்களுக்கு அடுத்து டச்சுக்காரர்களும் ஆங்கிலேயர்களும் தங்கள் கட்டுப்பாட்டில் இவ்வூரை வைத்திருந்தார்கள். பொதுவாக நாம் வெள்ளையரை பரங்கியர் என்று சொல்வது வழக்கம். இப்பகுதி வெள்ளையர் கட்டுப்பாட்டில் இருந்ததாலோ என்னவோ இவ்வூருக்கு பரங்கிப்பேட்டை என்று பெயர் வந்தது. இந்த ஆதிமூலேஸ்வரர் சிவன் கோவில் பரங்கிப்பேட்டைக்கு முன்பாகவே உள்ள அகரம் என்ற பகுதியில் உள்ளது. மூன்று நிலை கோபுரத்துடன் கூடிய சற்று பெரிய கோயில் கிழக்கு திசையை பார்த்தவாறு அமைந்துள்ளது. ஏறக்குறைய ஆயிரம் ஆண்டுகள் பழமையானதாகும். இறைவன் ஆதிமூலேஸ்வரர், இறைவி அமிர்தவல்லி அம்மை. சித்திரை மாதத்தில் இறைவன் இறைவி மீது சூரிய ஒளி விழுவது போல அமையப்பெற்ற கோயிலாகும். ஒரு சில கோயில்கள் மட்டுமே காணப்படும் சித்திரகுப்தர் இக்கோயிலிலும் உள்ளார். அதனாலேயே நீண்ட ஆயுளை பெற யமபயம் போக்க இக்கோயில் என்கிறார்கள். கடந்த நான்கு நான்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்றுதான் இக்கோயிலுக்கு குடமுழுக்கு விழா நடைபெற்றது. அதனால் கோயில் தற்போது பார்ப்பதற்கு மிக அழகாகவும் பொலிவோடும் காணப்படுகிறது.
உயிர் ஒளிர்
நன்றி தமிழ் உறவுகளே.
அன்பெனும் அணுவுள் அமைந்த பேரொளியே, அன்பெனும் அணுவுள் அமைந்த பேரொளியே, அன்புருவாம் பரசிவமே. அன்பெனும் அணுவுள் அமைந்த பேரொளியே, அன்புருவாம் பரசிவமே. அன்பெனும் பிடியுள் அகப்படும் மலையே, அன்பெனும் குடில் புகும் அரசே.
அன்பெனும் பிடியுள் அகப்படும் மலையே. ஆ. அன்பெனும் பிடியுள் அகப்படும் மலையே, அன்பெனும் பிடியுள் அகப்படும் மலையே, அன்பெனும் குடில் புகும் அரசே, அன்பெனும் பிடியுள் அகப்படும் மலையே, அன்பெனும் குடில் புகும் அரசே, அன்பெனும் பிடியுள் அகப்படும் மலையே.